Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 9, 10, 11, 12. நான் உங்களோடு உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியாரோடும் உங்களுடைய பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ சந்துக்களும் முதல் இனி பூமியில் உண்டான போகிற சகல ஜீவ சந்துகள் பரியந்தமும் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன். இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினாலும் சங்கரிக்கப்படுவதில்லை என்று, பூமி அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாகவில்லை என்று உங்களோடு என் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன். அல்லேலூயா. கவனிங்க, பேழைக்குள்ளே அடங்கி இருந்த நோவாவையும் பேழைக்குள்ளே அடங்கி இருந்த நோவாவின் குமாரர்களையும் பேழைக்குள்ளே அடங்கியிருந்த நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் சகலவற்றையும் ஆண்டவர் சொல்றாரு, இனி பிறக்க போகிற எல்லாரையும் ஒருத்தரையும் நான் ஜலத்தினால் அழிக்க மாட்டேன் என்று சொன்னார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாகிய பேழைக்குள்ளே அடங்கியிருக்கிற எந்த விசுவாசியும் அவன் குமாரரையும் பிள்ளைகளையும் அவன் எதிர்காலத்தையும் அவனுக்கு பிறக்க போகிற பிள்ளைகளையும் அவன் வளர்க்கிற மிருக ஜீவன்களையும் ஒன்றையும் அவர் அழிக்க மாட்டார். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் பலுகி பூமியை நிரப்பணும். ஒன்னே ஒன்று, அவர்கள் சபைக்குள்ளே அடங்கி இருக்கணும். பேழைக்குள்ளே அடங்கியிருந்தது போல சபைக்குள்ளே அடங்கி இருக்கணும், உபதேசத்துக்குள்ளே அடங்கி இருக்கணும், சத்தியத்துக்குள்ளே அடங்கி இருக்கணும், தேவ திட்டத்துக்குள்ளே அடங்கி இருக்கணும், தேவ நோக்கத்துக்குள்ளே அடங்கி இருக்கணும். அவருடைய ஆசீர்வாதத்தை ஒருவனும் திருட முடியாது. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு என்னோடு நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக சொல்றேன். இந்த வார்த்தையினுடைய ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.